வேலை வாங்குவார். தைரியம் உண்டு, சீறி பாய்வார். கிரக காரகம் ஆரம்ப வீதியில் இருக்கும். அதாவது அந்த மேச லக்கணம்னா வீடெல்லாம் ரெண்டு மூணு நாலு வீட்டுக்குள்ளவே வீதி ஆரம்பிக்கிற இடத்துல இல்ல கடைசியில நாலு வீட்டுக்குள்ள இருக்கும். ரிஷப லக்கணம் என்றால் ராசி என்றாலும் மனம் ஏற்றுக்கொண்டால் தன்னை தானாகும். ரிஷப லக்கணக்காரங்களா ரிஷப ராசிக்காரங்க வந்து ஜாதகம் பார்த்தா நம்ம சொல்ல சொல்ல தலை ஆடுனா நம்ம சொல்லதாரா ரைட்டுன்னு அவரை ஒண்ணும் கேட்க வேணாம், ரைட்டா தப்பான்னு கேட்க வேணாம், தலை பாட்டு தானாவே ஆடும். ஒரு முடிவு எடுத்தால் சீக்கிரமாக மாற்ற மாட்டார். நிலையான தன்மை உள்ளவர். பணத்தில் கராரா இருப்பார், பிடிவாதமாக இருப்பார், பொறுமையாக இருப்பார். காலை மிரண்டால் காடு கொள்ளாது. ஆனா காலை மாதிரி மிரண்டுட்டா அதை யாரும் அடக்க முடியாது. அதனால ரிஷபக்காரங்க நல்லவங்க, அனுபவத்தை தேடுவார். முன் ஜென்மத்தில் பிறந்த வீட்டிலேயே திரும்பவும் பிறப்பார். ரிஷப லக்கணக்காரங்க போன ஜென்மத்தை விட்ட குறைய தீர்க்கிறதுக்கு அவர் பிறப்பார். முன் ஜென்ம அனுபவம் தேடி வரும். பிதிர் தோஷம் அந்த குடும்பத்தில் உண்டு. மிதுன லக்கணம் என்றால் ராசி என்றாலும் தாய் பெயர் இரண்டு, வீடு இரண்டு, பெயர் இரண்டு, எதையும் இரண்டு தடவை செய்வார். நல்லது என்றாலும் கெட்டது என்றாலும் இரண்டு தடவை நடக்கும். சுபகாரியம் என்றாலும் இரண்டு தடவை நடக்கும். கெட்ட காரியம் என்றாலும் இரண்டு தடவை நல்லது. நல்லது என்றாலும் கெட்டது என்றாலும் இரண்டு தடவை நடைபெறும். சந்து உண்டு. கடக லக்கணம் என்றால் ராசி என்றாலும் உணர்ச்சி வசப்படுவார். நல்ல குடும்பம் பாசம் உள்ளவர். வெளியே நல்ல பேர் வாங்குவார், குடும்பத்தில் நல்ல பேர் கிடைக்காது. ஏன்னா அவர் தொண்டு செய்ய போயிடுவாரு. அதனால குடும்பத்துல சண்டை வரும். ஆனா குடும்ப பாசம் உண்டு. நன்றி ராசி. குடும்பத்தை விட்டு எங்கேயும் போக மாட்டார். நைட்டெல்லாம் வந்துருவாரு. எங்க போனாலும் பன்னெண்டு மணினாலும் வந்துருவாரு. சிம்ம லக்கணம் உஷாராக இருப்பார். தலை வாங்க மாட்டார் யாருக்கும். கௌரவம் பார்ப்பார். தன்னம்பிக்கை மிக்கவர். அரசியல் மதிப்பு, மரியாதை, செல்வாக்கு, பெருமை விரும்புவார். அவரை மதிப்பு கொடுத்து கூப்பிட்டால் ஓடி வந்து உதவி செய்வார். எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் சிம்ம லக்கணங்காரு கோச்சுக்கிட்டாலும் அப்புறம் திருப்பி வந்து அவர் தலைமை தாங்குவார். கன்னி இலக்கணம் திட்டம் போட்டு செயல்படுவார். பெண்கள் தேடி வருவார்கள், உதவி செய்வார். கணிதம் ஆராய்ச்சி செய்வார். துலா லக்கணம் ராசி கடைவீதியில் இருப்பார். திராசு போல் இருப்பார். பதிகள் எதில் உள்ளதோ அந்த பக்கம் சில நேரம் சாய்ந்து விடுவார். பிறகு சமமாக செயல்படுவார். சம உணவு உள்ளவர். யாரையும் எடை போட்டு பார்ப்பார். குறை என்றாலும் தனியாக வந்து மன்னிப்பு கேட்பார். விருட்ச கலகம் ரகசியம் காப்பார். ஆழமான எண்ணம் உள்ளவர். மறைமுக செயல்களை கண்டுபிடிப்பார். தேல் ராசி சில நேர வார்த்தைகளால் கொட்டி விடுவார். சுதந்திரமாக இருப்பார். இஷ்டத்துக்கு நடப்பார். தனுசு லக்கணம் வில்லம்பு.
இவர் கூட்டாளி எப்படி சொல்றாரோ அவருடைய பேச்சை வைத்துதான் அவர் நன்றாக செயல்படுவார். நல்லவர் என்றால் நல்லவராக இருப்பார், கெட்டவர் என்றால் சேர்ந்த நட்பு இருந்தால் கெட்டதாக செயல்படும். வில்லம்பு தானாக எதுவும் செயல்படாது. அதனால் அவர் தீர்த்து பிறண்டு நண்பர்கள் எப்படி இருக்காரோ அப்படிதான் சின்ன பிள்ளையிலிருந்து கண்டுபிடிக்கணும். மோ போதனை செய்வார்.
ஹலோ, அனைவரும் மதிய உணவு அருந்திட்டு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். யாரும் இடையில எழுந்திருச்சு தயவுசெய்து போக வேண்டாம். உணவு ரெடியாக இருக்கிறது. அதனால் யாரும் எழுந்திருக்க உணவு அருந்திட்டு செல்லணும். நன்றி, வணக்கம்.
தனுசு லக்னம் வில்லம்பு ஒருவர் சொல்வதை வைத்து நன்றாக செயல்பட்டு வெற்றியாக எல்லையை நோக்கி செல்வார். போதனை செய்வார். தத்துவ நிலை, மன நிம்மதி, ஆன்மீகம், சுதந்திரம் தேவை இவருக்கு. நட்பை வைத்துதான் இவர் குணத்தை நாம் முடிவு செய்ய வேண்டும். மகர லக்கணம் கடின உழைப்பாளி, நிர்வாக திறமை இருக்கும் வேண்டும் என்று நினைப்பார். பொறுப்பு கிடைக்கும். ஆனால் சனி அதிபதியாக இருப்பதால் எதிரி எப்படியோ அப்படி மாறி விடுவார். நல்லவர் என்றால் நல்லவராக இருப்பார், அல்லது நண்பர்கள் எப்படியோ அப்படியே இவர் மாறிவிடுவார். பாசம் என்றாலும் காட்டுவார், எதிர்ப்பு என்றாலும் காட்டுவார், நம்பர் என்றாலும் அவர்கள் போல் மாறிவிடுவார். வா வால்மீகி போல் மாறுவார். இதுல என்னன்னா மகர லக்கணம் நானும் ஓம் உலக உலகநாதனும் மர மகர லக்கணம், தலைவரும் மகர லக்கணம். எங்களுக்கு யார் சேர்றாங்களோ அந்த குணம் எங்களுக்கு நல்லது. நல்லவங்களா கெட்டவங்களா இருந்தா கூட இருக்கிறவங்க தான் எங்களை முடிவு செய்யணும். ஏன்னா நான் நல்லவன்னு சொல்ல முடியாது, கெட்டவன்னு சொல்லுவேன். யாரு எப்படி இருக்கோ அப்படியே கண்டிப்பா நாங்க மாறிடுவோம். அதனால தொண்டு செய்ய இருக்கோம். நீங்க தொண்டு செய்யறவங்களே பக்கத்துக்கு வாங்க, அப்ப நாங்க தொண்டே செய்வோம். எதுக்குன்னா எங்களுக்கு அதே எதிர்ப்பா போயிடும். அதை கூறிக்கொள்கிறேன். கும்பலக்கணம் கும்பராசி, கோமாளி ராஜாவும் கும்பராசி என்று சொல்வார்கள். புதிய விரும்பி ஞான சிந்தனை உள்ளவர். ஜாதகம் கேட்க வந்தால் முதலில் பலன் சொல்லாமல் அவர்களை பேச வைக்கணும். கும்பராசிக்கு கும்பலக்கணத்துக்கு பலன் சொல்ல முடியாது. எப்படி இல்லை, அவங்கள பேச வச்சிடணும். அவங்கள அப்படி பேச வச்சுட்டா எல்லா விஷயமும் சொல்லிவிடுவாரு. அதுக்கு ரைட் ஓகே மார்க் போட்டு அனுப்பினா காசு நிறைய கொடுத்துருவாரு. பலன் சொல்லும் பொழுது சரி என்று அல்லது உண்மை என்று கேட்க மாட்டார். அவரு தலையாட்டுறாரா உம்முங்கிறாரான்னு நீங்க எதிரே பார்க்க, அவரை நிமிந்தே பார்க்காதீங்க. அவரு சொல்றத நீங்க சரி உம்முன்னு கேளுங்க. புதிய புதிய இடத்தில் கேட்டு வந்திருப்பார். அதனால் அவர் சொல்வதை நாம் சரி என்று சொன்னால் நம்மை புகழ்ந்து பேசுவார். மீன லக்கணம் ராசி என்றாலும் பாசம் கற்பனை காணுவார். எதிர்நீச்சல் போடுவார். புதிய தண்ணீர் பிடிக்கும், புதிய புதிய செயல்கள் பிடிக்கும், அமைதி பிடிக்கும். எதுக்கும் நழுவி சென்றுவார். மீனுன்னா நழுவி போயிடுவார், மாட்ட மாட்டாரு. மாட்டிட்டா செயல்படுவார். சின்ன புழுவுக்கு ஆசைப்பட்டால் தொண்டை சிக்கிக் கொள்ளும், முழுங்க முடியாமல் துப்ப முடியாது மனையில் வைத்து கஷ்டப்படுவார்.
அடுத்தது பொதுவாக ராசி பலன். இது சுருக்கமா பலன்ல சுருக்கமா சொல்லியிருக்கேன். இதுல விரிவா இருக்க ஒரு ஒரு லக்கணத்துக்கு விரிவா இருக்கு, வேணும்னு சுருக்கமா சொல்லியிருக்கேன். இது ஜோதிடருக்கு உருவாகும். பொதுவாக ராசி எந்த கிரகம் இருந்தாலும் அந்த ராசி தன்மை கிரகத்தன்மை கலந்து நடக்கும். ஒரு கிரகம் வந்து எந்த ராசியில் இருந்தாலும் அந்த ராசிக்குள்ள தன்மைகள் அதுவும் சேர்ந்து ரெண்டும் கலந்து நடக்கும். அந்த தன்மைங்கிறது பின்னால் பேசுவோம். ராசி தன்மை கிரகம் தன்மை. உதாரணமா இப்ப ராகு கேது மட்டுமே எடுத்துக்கலாம். ஏன்னா எல்லா கிரகத்தையும் தன்மையை சொல்றத விட ராகு கேது இருக்கு ராசிகள் பிரச்சனை தரும். கோச்சார குரு, கோச்சார குருன்னு ஒரு கிரகம் வந்தா முயற்சி செஞ்சா அந்த க வெற்றி அடையும். சனி வந்தா விதிப்படிதான் நடக்கும். ராகு இருந்தா தலைகளா மாத்தி விட்டுரும் சுப கிரகம். மேசம் விருத்தத்தில் செவ்வாய் வீட்டில் உடன்பெருப்பு மைத்தினர் வீடு அரசு உத்தியோகம் பிரச்சனை தரும். ராகு கேது இருந்தா மேசத்தில் இருந்தாலும் விருத்தத்தில் இருந்தாலும் அது பிரச்சனைகள் தரும். அதை எச்சரிக்கையா இருக்கணும். உடம்பெருப்பு இருந்தால் அவர்களா பிரச்சனை, உடம்பெருப்பு இல்லைங்களா அல்ல இருந்தா அவங்களால பிரச்சனை ஏற்படும். ரிஷபம் துலாம் இது ராகு இருந்தால் மனைவி, மூத்த சகோதரி, வண்டி வாகனம், அழகு கட்டணம், தொழில் பிரச்சனை தரும். முதலீடு போட்டு தொழில் செஞ்சா பாவகரகம் இருந்தா சுபகரகம் இருந்தா நல்ல தொழில் செய்யலாம், முதலாளியா இருக்கலாம். எல்லாம் எடை போட்டு பார்ப்பார்கள். மிதனம் கன்னி இது ராகு கேது இருந்தால் புதன், படிப்பு, மாமா, கம்சன், காதல், காலியிடம், பத்திரம் பிரச்சனைகள் தரும். அதாவது பாவகரகம் ராகு கேது இருந்தால். தனசு மீனத்தில் ராகு கேது இருந்தால் அதை குருவோட ராகு கேது இருந்தாலும் குரு குழந்தை, குலதெய்வம், பணம், தலைமை பிரச்சனை தரும். அதாவது தலைமையை ஏற்றுட்டாலும் பிரச்சனை தரும். பணம் தலைமை பிரச்சனை தரும். மகரம் கும்பத்தில் சனியில் இது ராகு கேது இருந்தால் சனி அடிமை தொழில், பூர்வீகம், குலதெய்வம், தொழிலாறு, சித்தப்பா பிரச்சனை தரும். கடகசந்திரன் ராகு கேது தாய் பாசம், நீரார் பிரச்சனை தரும். குடும்ப பாசம், ஒரு பாசம் பிரச்சனை. எந்த கிரகம் இருந்தாலும் சிம்மம் சூரியன் ராகு கேது அரசு வேலை, மூத்த மகன் கௌரவம் பாதிப்பு தரும். அதாவது ஒரு திசை மேலே ராசியில ராகு கேது வந்தாலும் அந்த திசை நடக்கும் போது சுபகாரியமே மாறிவிடும். அதே மாதிரி சந்திரன் ராசி செவ்வாய் ராசி ராகு கேது வந்தாலும் ஒன்றரை வருடத்தில் சுபகாரியங்கள் மாறிவிடும். ஒரு ஜாதகத்தை எடுத்தவுடன் யோக யோகத்தை சொல்லும் முன் ஆயில பார்க்க வேண்டும். பன்னெண்டு வயதுக்குள் என்றால் பாலரிஷ்ட தோஷம். லக்கணத்தில் சனி இருந்தாலும், மூணில் குரு இருந்தாலும், நாலில் புதன் இருந்தாலும், அஞ்சில் சூரியன் இருந்தாலும், ஆறில் சுக்கிரன் இருந்தாலும், ஏழில் செவ்வாய் இருந்தாலும், எட்டில் சந்திரன் இருந்தாலும், ஒன்பதில் ராகு இருந்தாலும், பன்னெண்டு கேது ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் பாலஷ்டம் வந்து செல்லும். இரு கிரகம் இருந்தால் மருத்துவ வசதி நிறைய செய்ய வேண்டும். மூன்று கிரகம் இருந்தால் பரிகாரம் செய்தாலும் கேட்காது.
ரெண்டாவது, லக்கணாதிபதி திசை நடந்தாலும் எட்டாம் அதிபதி திசை நடந்தாலும் பாலாற்ற தோஷம் இருந்தால் நடைபெறும் கண்டிப்பாக. ரெண்டில் ஏழில் பதினொன்றாம் அதிபதி அதில் உள்ள கிரக திசை புத்தி நடந்தாலும் பாலாரிஷ்ட தோஷமாகும். சனி திசை நடந்தால் ரெண்டு வருடம் சனி திசை, அதாவது அனுசத்தில் பிறந்தாலும் பூசத்தில் பிறந்தாலும் உத்திராட்டியத்தில் பிறந்தாலும் அவர்களுக்கு ரெண்டு வருஷம் பிறந்து பாலாரிஷ்ட தோஷம். மூணாம் மதி, எட்டாம் மதி, பன்னெண்டாம் மதி ஒருவருக்கு ஒருவர் ஆறு எட்டாக இருந்தாலும் ஏழுக்கு ஏழாக இருந்தாலும் பாலாஷ்ட தோஷம் பன்னெண்டு வயசு வரைக்கும் நடைபெறும். எட்டாம் பாவம் எட்டாம் அதிபதி இரு பக்கமும் பாவகரம் இருந்தாலும் பாலாஷ்ட தோஷம். அடுத்து அற்ப ஆயுள், மத்திய ஆயுள், தீர்க்காயுள் என்று பார்க்க வேண்டும். எட்டாம் இடத்தில் இருந்து எட்டாம் அதிபதி இருக்கு வரை எண்ணி திரும்பவும் எட்டாம் அதிபதி இருந்து எண்ணினால் ஆயு பாவகம். சுபகரம் இருந்தால் பார்த்தாலும் எட்டாம் பதியை பார்த்தாலும் கிரகம் இல்லாவிட்டாலும் தீர்க்காயுள். சுபகரம் பாவகரம் சேர்ந்து இருந்தாலும் பார்த்தாலும் மத்தியமே ஆயுள். அதை மத்தியமேனா அறுபத்தாறு. பாவகரம் மட்டும் பார்த்தால் அற்ப ஆயுள் முப்பத்தி மூணு வயது. பால சென்றால் பன்னெண்டு, அற்ப ஆயுள் முப்பத்தி மூணு, மத்திய ஆயுள் அறுபத்தி ஏழு, தீர்க்காயுள் தொண்ணூத்தி ஒன்பது. அதாவது முதல் பஞ்சாயத்துல கிழமை அதிபதி தென அதிபதி ஆட்சி உச்சமா இருந்தால் எதிர்காலத்தில் அவருக்கு நன்றாக இருக்கும். துணிஞ்சு சொல்லலாம். ஏதோ பிறந்த கிழமை அதிபதி ஆட்சி உச்சாக இருந்தாலும் நட்சத்திர அதிபதி ஆட்சி உச்சம் நல்ல பலன் தீர்க்காயுள் உண்டு. என்ன உணவு சாப்பிடலாம், என்ன உணவு சாப்பிடக்கூடாது, எந்த உணவை தானம் பண்ணணும்னு நட்சத்திர அதிபதியை வச்சுதான் முடிக்கட்டும். திதி அதிபதி நன்மை, சூனிய அதிபதி கடமையை செய்ய தவறியது. சூனிய அதிபதி சூனிய ராசி அதிபதி போன ஜென்மத்தில் செய்ய கடமையை தவறியதை காட்டும். யோகா அதிபதி யோகி அவயோகி ஆயுள் தீர்க்கம். கர்ணம் அதிபதி ஆயுள் தீர்க்கம். ஜீவன் நேந்திரம் கண் போன்றது, அதையும் பார்க்கணும். மத்திய ஆயுள் முப்பத்தி மூணு வயதுடன் யோகம் எண்ணிக்கை கரணம் எண்ணிக்கை கூட்டினால் மத்திய ஆயுளை கூட்டலாம். அதால மத்திய ஆயுள்னா முப்பத்தி மூணு வயசோட யோகா எண்ணிக்கையும் கரண எண்ணிக்கையும் கூட்டினால் மத்திய ஆயுள் எத்தனை என்று வந்துடும். தீர்க்காயுள் அறுபத்தி மூணுடன் திதி எத்தனையோ அதை கூட்டினால் தீர்க்க ஆயுளாகும். தேவைப்பட்டால் மறுபடியும் பதினஞ்சு வயது கூட்டிக் கொள்ளலாம், ஆயுள் நீடிக்கும். கிரகம் இருக்க ராசி ஆயுளை கூட்டவும். மேசம் மேசத்தில் கிரகம் இருந்தாலும் விருத்தத்தில் ராசி கிரகம் இருந்தாலும் ஏழு வயசு. ரிஷபம் துலானில் இருந்தால் பதினாறு வயசு. மிதுனம் கன்னியில் இருந்தால் ஒன்பது வயசு. கடகம் கடகத்தில் இருந்தால் இருபத்தி ஒரு வயசு. சிம்மம் அஞ்சு வயசு. மகரம் கும்பத்தில் கிரகம் இருந்தால் நாலு வயசு. தனசு மீனத்தில் கிரகம் இருந்தால் பத்து பத்து வயசு. யோகம் அந்த ராசி ஆயுள் யோகங்கள் எந்த யோகம் இருந்தாலும் அந்த ஆயுளை கூட்டிக் கொள்ளலாம்.
மூணாம் மதி பாதம், எட்டாம் மதி பாதம், பன்னெண்டாம் மதி பாதம், அஸ்வினியிலிருந்து எத்தனை பாதம் இருக்கிறோ அத்தனை ஆயுள் அவர்களுக்கு கொடுக்கும். மூணாம் மதியும் எட்டாம் மதியும் பன்னெண்டாம் மதியும் ஒருவருக்கு ஒரு ஆறு எட்டாக ஏழுக்கு ஏழாக இருந்தால் அற்ப ஆயுள் ஜாதகம். இரண்டுக்கு பன்னெண்டாக, மூணுக்கு பதினொன்னு, நாலுக்கு பத்தாக இருந்தால், அஞ்சுக்கு ஒன்பதாக இருந்தால் மத்தியம ஆயுள், ஒண்ணுக்கு ஒன்றாக இருந்தால் தீர்க்காயல். இதில் தப்பு தற்கொலை முயற்சி செய்வார் யார்? கரிநாள் பிறந்தவர் தற்கொலை செய்ய முயற்சி செய்வார். லக்கணாதிபதி அஞ்சாமதி எட்டாமதி கிரகங்கள் வக்கரமாக இருந்தால் தற்கொலை முயற்சி செய்வார். அதாவது லக்கணாதிபதி அஞ்சாமதி எட்டாமதி கிரகங்கள் வக்கரம் பெற்றால் தற்கொலை முயற்சி செய்வார். ஒரு கிரகம் வக்கரம் என்றால் உயிர் பிழைக்கலாம். இரண்டு கிரகம் வக்கரம் என்றால் மருத்துவ செலவு அதிகம் பிழைக்க வைப்பது. மூன்று கிரகம் வக்கரம் என்றால் பிழைப்பது உறுதி இல்லை. அதாவது எனக்கு வக்கரம், நானும் தற்கொலை முயற்சி ரெண்டு மூணு தடவை செஞ்சு முடிச்சுட்டு தான் ஜாதகத்துக்கு வந்துட்டேன். இதெல்லாம் அனுபவம் தான். இதை அனுபவம் பண்ணிட்டு தான் உங்களுக்கு எல்லாம் சொல்றேன். க கண்டிப்பா என் ஜாதகத்திலே அதிகமா இருக்கும். மூணாம் மதி எட்டாம் மதி ஆயுள்காரன் சனி மூவரே ஒருவர் ஒன்னு நாலு ஏழு பத்தில் இருந்து ஆட்சி உச்சம் திக்கு பலம் பெற்றால் தீர்க்காயில். இவரை குரு பார்த்தாலும் மூணாம் இடம் எட்டாம் இடத்தை குரு பார்த்தாலும் தீர்க்காயில். சனியை குரு பார்த்தாலும் மூணாம் மதி எட்டாம் மதி குரு பார்த்தாலும் தீர்க்காயில். எட்டாம் மதி மூணாம் மதி மாந்தி
முடிச்சிருக்காங்க, என்ன டைம் ஆச்சு.
இருக்க ராசி தொடர்பு கொண்ட தசபதி அந்தாரம் கொடுக்கும். எட்டாம் மதி திசை லக்னாவதி திசை திறந்த பிறகு எட்டாம் மதி பன்னெண்டு ஒன்பது ரெண்டில் இருந்தால் நூறு வயசு, ஆறில் இருந்தால் ஐம்பது வயசுக்கு மேல், எட்டு பதினொன்று அஞ்சில் இருந்தால் எழுபத்தஞ்சு வயசுக்கு மேல் எட்டாம் மதி, நாலில் ஏழு பத்தில் இருந்தால் முப்பத்தி மூணு வயசாகும். பஞ்சம மகா புருஷ யோகம் ஆட்சி உச்சம் கேந்திரம் தீர்க்காயில். மேடைக்கு பரிகாரங்கிறது பொய் என்றாலும் உண்மை என்றாலும் அவர்கள் சொல்லும் வாக்குப்படி நடக்கும். நேரம் இல்லாதனால் இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
நன்றி நன்றி. ஒரு ரெண்டு நிமிஷம் ஐயா சரவணையா ரெண்டு நிமிஷம் பேசுவாங்க. எல்லாம் ரெண்டு நிமிஷம் கொடுத்துருக்கேன். முடிக்கிறப்ப ஒரு டிப்ஸ் கொடுக்க போறேன். ரெண்டு நிமிஷம் பேசுங்க ஐயா.
மகா சங்கமம் பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை வருகை தந்துள்ள ஜோதிடர்கள், ஆன்மீக பெரியோர்கள், ஜோதிட சங்க நிர்வாகிகளுக்கும் ஜோதிட சம்பந்தமான அனைத்து வகை குருநாதருக்கும் வணக்கம். ஏன்னா அனைத்து வகைன்னா அறுபத்தி மூணு முப்பத்தி ஆறு வகை ஜோதிட கலை இருக்கு. அது அத்தனையும் பார்த்து பார்த்து விட்டுருவேன். பல பேச இருப்பதால் ஜோதிட சம்பந்தமான ஜோதிட சம்பந்தமான விதிகளையும் பரிகாரமும் சில சொல்லிவிட்டு ஜோதிட அறக்கட்டளை கொள்கையை பற்றி பேசுகிறோம். இதில் உறுப்பினர் யார் என்றால் ஜோதிடர் என்றால் உறுப்பினர் ஆவார். ஆனால் உறுப்பினர் யார் பாரெல்லாம் சேர்க்க வேண்டியதில்லை. ஜோதிடர் அப்படின்னாவே அவங்க உறுப்பினர் தானாவா இருக்கு. எந்த சங்கத்திலும் இருங்க, எந்த நன்கொடையும் கிடையாது. அவங்களுக்கு உதவி ஆன்மீக பெரியவர்களுக்கு மட்டும்தான் உறுப்பினர். அதிலே ஜோதிடர்கள் தீவிர உறுப்பினராக ஆக இருந்தால் தொண்டு செய்ய இருக்கிறவங்களுக்கு உறுப்பினர் பாரம் செய்யப்படும். எந்த சங்கத்தில் உறுப்பினர் என்றாலும் தொண்டு செய்ய விருப்பப்பட்டால் மட்டுமே அவர்களாம் தீவிர உறுப்பினர், பொதுக்குழு உறுப்பினர், செயற்குழு உறுப்பினர் ஆக அவர்கள் மனு கொடுத்து சேர வேண்டும். ஏன்னா நாங்களே யாரை போடுறதுன்னு தெரியாது, உங்களுக்கு தான் தெரியும். தொண்டு செய்ய நம்மளா செய்ய முடியுமா செய்ய முடியாதான்னு. எத்தனை பேர் ஆன்மீக பெரியவராக இருந்தாலும் தொண்டு செய்யறதுக்கு மனு கொடுக்கலாம். ஜோதிடர்கள் அனைவரும் உறுப்பினர் ஆவார். மற்றும் ஜோதிடருக்கு உதவும் ஆன்மீக நண்பர்களும் பெரியோர்களும் அனைவரும் உறுப்பினர் ஆவார்கள். எந்த சங்கத்தில் இருந்தாலும் தொண்டு உள்ள உள்ளவர்கள் ஆலோசனை கேட்டு பெறுவோம். அதாவது எந்த சங்கத்தில் இருக்குது எங்களுக்கு பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு தொண்டு உண்டு என்றால் பேசுவோம். அறக்கட்டளை செயல்படும் முறைகளையும் அறக்கட்டளை தலைவரிடம், அதாவது நல்ல நிறையா இருந்தா தலைவர்கிட்ட சொல்லுங்க, இந்த இதுல செயல்பாடுல குறையா இருந்தா என்கிட்ட சொல்லுங்க. ஏன்னா மேடை கீழே போடாதீங்க, நான் பதில் சொல்லுவேன், ஆலோசனையும் கேட்டுக்குவேன். ஆனா வெளியே பேசிட்டா வேற மாதிரி பேசுவேன். அதனால நிறைகளை அவரை சொல்லுங்க, வேகமா இடம் வாங்கணும், கட்டடம் கட்டணும், அந்த சிந்தனை மட்டும்தான் தலைவர் இருக்கும். எல்லாத்துக்கும் பதில் சொல்ல முடியாதுங்கிறதுனால என்னால் பதில் சொல்ல முடியும், உங்க ஆலோசனையை ஏற்றுக்கொள்ள முடியும். அறக்கட்டளை தலைவரிடம், வெளியே உள்ள ஜோதிடரிடம், ஆன்மீக பெரியவரிடம் சொல்லுங்கள். நிர்வாகத்தில் உள்ள குறைகளை இங்கே ஆலோசனை குறைகளையும் தீர்க்கும் வழிமுறைகளோடு எம்மிடம் சொல்லுங்கள், மனுவாக எழுதி கொடுங்கள். ஏன்னா சில நேரம் கேட்க நேரம் இருக்காது, மனுவாக கொடுங்க, அது பொறுமையா நான் படிச்சுக்கிறேன். ஜாதகத்தை பார்க்கவும் மே ஒரு இப்ப ஜாதகத்தை எடுத்து பார்க்குறேன். இப்ப பலன் கொஞ்சம் சொல்லிட்டு அதுக்கு பிறகு அறக்கட்டளை கொள்கையை பரிகாரத்தையும் சொல்றேன். மேச மேச லக்கணம் என்றால்